என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு ஒரு அவசர பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்திற்கு வேண்டாத சிலர் உன் இல்லத்தில் இன்னும் இரண்டு நாட்களில் இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று முடிவு செய்து அங்கே சில வேண்டாத வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இந்த விஷயத்தை நடத்திவிட அவர்கள் எடுத்துக்கொண்டிருந்த முயற்சியானது உச்சத்தை தொட்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் என்ன நடக்க வேண்டும் என்று இந்த தாயானவள் நான் முடிவு செய்து வைத்திருக்கின்ற நேரம் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன் இல்லத்தில் இது போன்ற வேண்டாத செய்ய முயற்சி செய்வதை உன் அம்மா நான் கண்டு கொண்டேன். என் பிள்ளையே, இந்த வராகியின் மீது அவர்களுக்கு சிறிதளவு கூட பயமில்லை. ஏனென்றால் என்னை பற்றி அவர்களுக்கு இதுவரை சரியாக தெரியவில்லை. இந்த தாயானவள் எத்தனை சக்தி படைத்தவள், இவர்கள் முன்னால் எல்லாம் நின்றுவிட முடியுமா என்ற எண்ணமெல்லாம் இவர்களுக்கு என்னுடைய பிள்ளைக்கு இது போன்ற ஒரு விஷயத்தை செய்வதற்கு துணிந்து நிற்கின்றார்கள். என் பிள்ளையே, இன்று நான் இந்த நேரம் உன்னை காப்பாற்றுவதற்காக மட்டும் வரவில்லை. உனக்காக இந்த தாயானவள் செய்ய போகின்றார் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஏதோ ஒருவரின் சூழ்ச்சியில் நடப்பது போன்ற ஒரு சந்தேகம் சில காலமாக உனக்கு இருந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையாகும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ தாண்டி வந்த ஒவ்வொரு தெரிய வரும் போதெல்லாம் பின்னாலும் ஒரு மனிதன் சக்தி என்று இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வாய். எந்த அளவிற்கு உன் மனதை வேதனைப்படுத்திருக்கின்றது என்பதையும் நன்றாக புரிந்து கொள்வாய். செய்தவர்களைத்தான் உன்னால் நம்ப முடியவில்லை என்றால் இவர்கள் இது போன்றவர்கள் செய்வார்கள் என்கின்ற ஒரு சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, ஒருவரின் மீது சந்தேகம் வந்துவிட்டது என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை, பரவாயில்லை, என்ன நடந்தாலும் நாம் தாங்கிக் கொள்ளுவோம் என்று நீ நினைத்து கொண்டிருப்பாயானால் கடைசியில் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் நீ தவித்து கொண்டு நிற்பாய். என் பிள்ளையே, நான் சொன்ன இந்த உன் வாழ்க்கையில் நடந்த நினைக்கின்ற விஷயங்கள் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் ஏதேனும் ஒருவரை பிரிந்துவிட வேண்டும், ஒற்றுமையாக யாரும் இருக்கக்கூடாது, மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்களை மாற்ற வேண்டும், ஒருவருக்கொருவர் அடித்தடியில் இறங்க வேண்டும், பிரச்சனைகளை அக்க பக்கத்தில் பார்க்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தை பார்த்து சுற்றி இருப்பவர்கள் எல்லாரும் சிரிக்க வேண்டும். இதைதான் இவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள்.
என் பிள்ளையே, இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட அவர்கள் பல முயற்சிகளை செய்து தோல்வியுற்றார்கள். ஏனென்றால் எத்தனையோ முறை உன் அம்மா உனக்கு கொடுத்த எச்சரிக்கை வாக்கின் மூலமாக சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் நீ முறியடித்து உண்மையானால் இந்த நேரம் இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயத்தை அம்மா இப்போது உனக்கு சொல்ல வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. எதற்காக அம்மா முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கவில்லை என்றால் இவர்கள் இது போன்று செய்வார்கள் என்று உன் தாயானவள் நானும் எதிர்பார்க்கவில்லை. நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் இந்த சூழ்ச்சிகளை இப்போது உன் குடும்பத்திற்கு செய்ய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, ஏனென்றால் இந்த நேரமும் அவர்கள் உன்னோடு நல்லபடியாகத்தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நீ அவர்கள் இல்லத்திற்கு செல்வதும் அவர்கள் உன் இல்லத்திற்கு வந்து பேசுவதுமாக எப்போதும் நல்ல உறவில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நல்ல எண்ணங்களில் சுத்தமில்லை. அவர்களின் வாழ்க்கையில் எந்தவித நல்ல எண்ணங்களும் இல்லை. எப்படியாவது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவருக்கொருவர் தவறாக சொல்லி அவர்கள் அங்கே பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்றுதான் கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் இருக்கும்போது எப்படி இவர்களால் உன்னுடைய குடும்பத்திற்குள் நிம்மதி வரும்? ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். சில மனிதர்கள் எப்போதுமே அடுத்தவர் குடும்பத்தில் என்ன நடக்கின்றது, எது நடக்கிறது என்று எப்போது உற்று உற்று பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ தம் இல்லத்தில் அங்கே ஆயிரம் சண்டைகள் நடக்கும் கவனத்தில் கொள்ளாமல் பக்கத்து வீட்டில் ஒரு சிறு சத்தம் கேட்டு விட்டது என்றால் அடித்து பிடித்து ஓடி சென்று பார்த்துக்கார்களோ இவர்கள் சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர உணராமல் அடுத்தவர்கள் சீரழிப்பதற்கு என்ன செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருந்த மனிதர்கள் தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையின் வாழ்க்கை என்பது எந்த அளவிற்கு உனக்கு நம்பிக்கையை கொடுத்ததோ அந்த அளவிற்கு இது போன்ற மனிதர்களால் அந்த நம்பிக்கையும் சேர்த்தே கொடுத்திருக்கின்றது. இவர்கள் பேசுகின்ற வார்த்தையினால் என் பிள்ளையின் மனமுடைந்து போயிருக்கின்றாய். இவர்கள் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் போதும் பின்னோக்கி இழுத்திருக்கின்றது. நான் செய்வது சரியா தவறா என்கின்ற சிந்தனையெல்லாம் உனக்குள் உருவாக்கி இருக்கின்றது. எப்போது இந்த வாழ்க்கை கொடுத்தாலுமே இவர்கள் பேசுகின்ற விஷயங்களில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ வெறுக்கவும் தொடங்கியிருக்கின்றாய். என்ன இது, இப்படியெல்லாம் கூட செய்வார்களா, இப்படி இப்படி கூட உடன் பிறந்தவர்கள் இருப்பார்களா என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு மனதில் மிகுந்த காயத்தை இவர்கள் ஏற்படுத்தி முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி ஒருவருக்கொருவர் வம்பு மூட்டிவிடு உடன் பிறந்தவரும் பிரிவினை ஏற்படுத்துவதான் இவர்களின் ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருந்தது.
என் பிள்ளையே, இது போன்று உன் இல்லத்திற்குள் வந்து உன்னோடு நல்லவராக பேசி கொண்டு பருடம் சற்று கவனமாக இரு. இவர்கள் நினைப்பதை உன் வாழ்க்கையில் சாதிக்க ஒரு நாளும் விட்டு விடாதே. எந்த நேரத்தில் உன்னோடு பிறந்த உறவுகளை பற்றி உன்னிடத்தில் தவறாக சொல்லி அங்கே களங்கத்தை மூட்ட துடிக்கின்றார்களோ அந்த நேரத்தில் நீ அதிக கவனத்தோடும் உன்னோடு பிறந்த உறவோடு அதிக ஒற்றுமையோடும் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய ஒற்றுமையை கண்டு வயிற்றெரிச்சல் பட வேண்டும். இவர்கள் எதுவும் செய்ய முடியாது, இந்த உறவை நம்மால் பிரிக்க முடியாது என்பதை அவர்கள் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரணத்தினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வரும் என்று நினைத்து வேதனைப்பட்டார்களோ அங்கே இருந்து உன் கஷ்டங்களை வரப்போவதில்லை, இது போன்ற மனிதரால் தான் உனக்கு கஷ்டம் வரப்போகின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாலும் இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றார்கள் என்பதையும் அங்கே தவறு எந்த பக்கம் இருக்குது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் வாழ்க்கையில் உன்னுடைய தவறு இவர்களை வாழ்க்கையில் சேர்த்து உன்னுடைய தவறு இனிமேலாவது இது போன்ற தவறுகளை செய்யாமல் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கானதை சரியான நேரத்தில் செய்து முடித்துவிடு. இவர்கள் எல்லாம் இங்கே என்ன வேலை என்று உன் வாழ்க்கையில் நுழைகிறார்கள் என்று தெரியவில்லை. இவர்களுக்கு நீ அனுமதி கொடுத்து கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமப்பாய். ஆனால் அம்மா ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா தெளிவாக சொல்லிவிட்ட பிறகும் அதை நீ தெரிந்துவிட்ட பிறகும் மீண்டும் அந்த தவறுகளை செய்து விடாதே. அக்கம் பக்கத்திலே உள்ளவர்கள் ஏற்கனவே உன் குடும்ப சூழ்நிலை தெரிந்து வைத்துதான் வேண்டும் என்ற உன்னை துருவி துருவி கேள்வி மேல் கேள்வி கேட்டு உன் மனதை நோகடித்து செய்வார்கள். என் பிள்ளை, இது போன்ற இவர்கள் உன்னை நோகடித்தவர்கள் என்றால் என் குழந்தை இந்த நேரத்தில் எல்லாம் சற்று கவனமாக இருந்து கொண்டு நீ செய்வதெல்லாம் பாதிக்காது என்பதையும் அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும். என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருவதை கண்டு பயப்படாதே. இது போன்ற மனிதர்களை எல்லாம் கண்டு நீ மனம் வெதும்பி தெரிந்துவிட்ட பிறகும் அவர்களோடு பழக்கத்தை வளர்த்து கொள்ளாதே. எந்த இடத்தில் இவர்களை முறித்து விட வேண்டுமோ அந்த இடத்தில் இவர்களின் உறவை நீ முறித்துவிட்டு நிச்சயமாக ஒரு நாள் அவர்களின் தவறு அவர்களுக்கு புரிய வரும். உன்னால் அவர்களுக்கு கிடைத்த பலன்கள் ஏராளம். அவர்கள் குடும்பத்தில் உதவிகளை நீ செய்திருப்பாய். ஆனால் அதுவெல்லாம் மறந்து நன்றி கெட்ட மனிதராக இவர்கள் மாறிவிட்டார்கள்.
என் பிள்ளை, இதற்காக நீ வருந்தினால் உனக்குத்தான் கஷ்டம். அவர்கள் இதை வருந்துகிறார்கள். நீ இதை நினைத்து மட்டும் நீ வருந்த வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு நிச்சயமாக வரும். அந்த நேரத்தை மட்டும் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. இந்த தாயானவள் சரியான நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியாக கொடுத்து விடுகின்றேன். உனக்கு இனிமேல் எந்த ஒரு கவலையும் இல்லை. உனக்கு துணையாக இந்த வராகி நான் இருக்கும்போது இது போன்ற மனிதர்களை எண்ணி எல்லாம் நீ வேதனைப்படாதே. நடப்பதெல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்று இந்த தாயானவள் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எண்ணி தொடர்வது என் செல்ல குழந்தைக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே முழுமையாக கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.